Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பிஜேபி RSS Sangh Parivar கும்பல்கள் மற்ற மத தலைவர்களையும் மற்ற சமூக தலைவர்களும் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் தங்களுக்கான தலைவர்களாக அடையாளப்படுத்திக் கொள்வதில் அலாதி பிரியம் கொண்டவர்களை மற்ற தலைவர்களை தங்களுக்கான தலைவர்களாக அபகரித்துக் கொள்வதற்கு அவ்வளவு ஆர்வம் செலுத்துகிறார்கள். அது போன்ற வேலையை தொடர்ச்சியாக வரலாறு நெடுக அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கரின் மீது காவி வர்ணம் பூசுவதற்கு இவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், நான் பிறக்கும் போது ஒரு இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் சாகும் போது ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கடைசி காலத்துல பௌத்தராக இருந்துதான் இறந்தார். அதன் பிறகு சர்தார் வல்லபாய் படேல் அவர்களுக்கு மிகப்பெரிய சிலைகளை வைத்தார்கள். அவர் ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர். ஏன் இவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கோல்வால்கருக்கோ அல்லது சாவர்கருக்கோ இந்து மகாசபை தலைவர்களுக்கோ முன்னாள் தலைவர்களுக்கோ RSS தலைவர்களுக்கோ சிலை வைக்க வேண்டியதுதானே? ஏன் இவர்கள் வைக்கல? ஏன்னா இவர்கள்கிட்ட தகுதி வாய்ந்த ஒரு தலைவர் இல்லை. இவர் நல்ல தலைவன் அப்படி சொல்வது கூட ஒரு தகுதி வாய்ந்த தலைவர் கிடையாது. கரைபடியாத கரங்கள் கொண்ட தலைவர்கள் இவர்களிடம் கிடையாது. மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை அபகரித்துக் கொண்டு தங்களுக்கானவர்களாக அடையாளப்படுத்திக் கொள்வதில் இந்த பிஜேபி RSS Sangh Parivar கும்பல்கள் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதன் விளைவாக தான் இன்றைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் இவர்கள் உரிமை கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் அந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் RSS கடுமையாக எதிர்த்திருக்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய படை தோல்வி அடைவதற்கே இந்த RSS அமைப்பு தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அதன் தலைவர்கள் தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. அதை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழகத்துல ஒரு ஆளுநர் இருக்கிறார். ஆளுநர் என்ற பதவிக்கு தகுதி இல்லாத ஒரு நபர். நாங்க கூட முத முதல்ல அவர் வந்து தமிழகத்துல வந்து வரும்பொழுது நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னாக்க, இவர் வந்து ஒரு வடகிழக்கு மாநிலங்கள்ல கிழக்கு பகுதி மாநிலங்கள்ல வந்து நக்சலைட்டுகள் மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கைகள் ஈடுபட்டவர், காவல்துறை அதிகாரி, மிகச்சிறந்தவர், உளவு பிரிவெல்லாம் பணியாற்றிய அனுபவம் இவருக்கு உண்டு, இவர் மிகச்சிறப்பாக செயல்படுவார் அப்படிதான் நாங்க நினைச்சோம். ஆனா இங்க வந்து பார்த்தாதான் மிகப்பெரிய தத்தியாக இந்த ஆளுநர் இருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக வெட்ட வெளிச்சமாக வருது. இவர் உண்மையாகவே படிச்சுதான் இந்த பதவிகள் எல்லாம் அவர் அனுபவித்து வந்தாரா, இந்த பதவிகள் எல்லாம் வகித்தாரா என்று உண்மையாகவே ஒரு ஆய்வு செய்யப்பட வேண்டும். இப்போ 127வது பிறந்த நாள் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு 127வது பிறந்த நாள் நடக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த விழாவை ஆளுநர் வந்து நடத்தி வைக்கிறாரு. அங்க மாணவர்கள் எல்லாம் கூட்டி வச்சு அவர் பேசுறாரு. காங்கிரஸ் கட்சியும் சரி, காந்தி அவர்களும் சரி, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடவே இல்லை. இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக காந்தியும் காங்கிரசும் போராடியவை கிடையாது. RSS அமைப்பும் இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இவர்கள் மட்டும்தான் ஒத்த கருத்தோடு ஒற்றுமையாக நின்று வெள்ளையர்களை விரட்டி அடிக்க போராடினார்கள் சொல்லிட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய புகழுக்கு இவங்களும் புகழ இவருடைய புகழையும் ஒன்றா சேர்த்து பரப்பக்கூடிய வேலைகளை அவர்கள் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது உண்மையா அப்படின்னு பார்த்தாக்க இந்த RSS Sangh Parivar கும்பல்களுடைய இந்து மகா சபையினுடைய வரலாறுகளை, விடுதலை போராட்டத்தில் இவர்களுடைய வரலாறுகளை நாம எடுத்து பார்த்தோம்னாக்க முழுவதும் காட்டியும் கூட்டியும் கொடுத்த வரலாறு தான் இவர்களுடையதாக இருக்கிறது. இவர்கள் இந்திய தேச விடுதலைக்கு சிறு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை.
இந்த நம்ம நேஷனல் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய படைகளுக்கு எதிராக சுமார் 1 லட்சம் பேரை திரட்டி இந்த RSS Sangh Parivar கும்பலினுடைய தலைவன் சாவர்கர் 1 லட்சம் பேரை திரட்டி ஆங்கிலேயர் படையில சேர்த்திருக்கிறான். அதனுடைய வரலாறுலாம் தொடர்ச்சியாக வருது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வெளிப்படையாக அவர்களை எதிர்த்திருக்கிறார். அப்போ இத்தகைய வேலைகளை செய்துவிட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை RSS எதிர்த்தவர், சாவர்கரை எதிர்த்தவர். அப்ப இந்த கும்பல் வந்து இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வந்து தங்களுக்கான தலைவர்களாக முன்னிறுத்த இவர்கள் வந்து ஒரு முயற்சிக்கிறார்கள். அதை நாம முறியடிக்கணும். இப்ப மட்டும் இவர்கள் இந்த வேலையை செய்யல. 126வது பிறந்தநாள் 2023 வந்த சுபாஷ் சந்திர போஸினுடைய 126வது பிறந்தநாளின் போதும் RSS அமைப்பு கல்கத்தாவுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரு விழா எடுக்குது. அந்த விழாவுல RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் வந்து ஒரு பேச்சு பேசுறாரு. இந்திய தேசிய ராணுவமும் நம்ம சாவர்கருடைய கும்பல்களும் ஒன்று சேர்ந்து இரண்டுமே வந்து வலதுசாரி கருத்துக்கலாம். அவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து இடதுசாரி கருத்து கொள்கை கொண்டவர். அந்த போர் மூலமாகவும் வன்முறையின் மூலமாகவும் தான், ஆயுதம் ஏந்துவதன் மூலமாக தான் இந்திய விடுதலை சாத்தியம் அப்படின்னு நம்பினவர். அவர் வந்து இடதுசாரி கொள்கை கொண்டவர். இந்த RSS கும்பல் வந்து வலதுசாரி கும்பல், வலதுசாரி கொள்கைகளை கொண்ட வலதுசாரி கும்பல்கள் இவர்கள். இவர்களும் சுபாஷ் சந்திர போஸும் ஒன்றாக இணைந்து நாங்க தான் இந்திய விடுதலைக்கு போராடோம் சொல்லிட்டு மோகன் பகவத் வந்து 126வது பிறந்த நாள் 2023 ஒரு பேச்சை கொல்கத்தாவில பேசுறாங்க. அதுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய மகள் அனிதா போஸ் அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. நீங்க எங்களுடைய தந்தைக்கு எதிராக நின்றவர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டவர்கள், உங்களுடைய RSS கும்பல் அவருக்கு எதிராக செயல்பட்டது, நீங்க வந்து அவரை அபகரிக்க பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு தங்களுடைய மிகப்பெரிய கண்டனத்தை அனிதா போஸ் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. சரி, இவங்களுடைய வரலாறை நாம எடுத்து பார்ப்போமா? இவனுக்கு என்னதான் தொடர்ச்சியாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக இந்த சாவர்கர் கும்பல்கள், RSS கும்பல் எத்தகைய ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம வரிசையா பார்ப்போம் வாங்க. 1941 இந்து மகாசபையினுடைய 23வது கூட்டம் பாகல்பூர்ல நடக்குது. அதுல சாவர்கர் என்ன பேசுறாருனாங்க, இந்திய விடுதலை என்பது ஆங்கிலேயரின் கையில் தான் இருக்குது. அவர்களுடைய வெற்றி இரண்டாம் உலக போர் அப்ப நடந்துகிட்டு இருக்கு. அவர்களுடைய இரண்டாம் உலக போர்ல அவர்கள் பெறக்கூடிய வெற்றியை அவருக்கு நாம் உதவுனாக்க நமக்கு நிச்சயமாக நமக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு நாம் உதவுவதன் மூலமாக ராணுவத்தில் வந்து தங்களுடைய ராணுவ இந்து மதத்தை சார்ந்த ராணுவ வீரர்களையோ RSS சார்ந்த ராணுவ வீரர்களையோ நாம் உருவாக்கி வைக்கும் போது எதிர்காலத்தில் இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக இவர் வந்து பகிரங்கமாக இந்துக்களிடமும் RSS கும்பல்களிடமும் இவர் வந்து வெளிப்படையாக சொல்றாரு, நீங்க அனைவரும் ஆங்கிலேயர்களுடைய வான்படை, கப்பற்படை, தரைப்படை இதுல போய் அதிக அளவுல போய் சேருங்க, அவர்கள் நடத்தக்கூடிய போர் தளவாடங்களை உருவாக்கக்கூடிய போர் தொழிற்சாலைகள்ல போய் வேலைக்கு சேருங்க, ஆங்கிலேயர்களுக்கு உதவுங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய படைக்கு எதிராக நாம் செயல்பட வேண்டும், அவர்களை முறியடிக்க வேண்டும், அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மகாசபையினுடைய 23வது கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, முஸ்லீம் லீக் கட்சி கடைசி வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்படவில்லை.
முஸ்லீம் லீக் கட்சி கடைசி வரைக்கும் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்படவே கிடையாது. அவர்கள் விடுதலை போரில் பெரும்பான்மை முஸ்லிம்கள் பங்கேற்றார்கள் இந்திய விடுதலை போர்ல. இந்த RSS கும்பல்கள் நேதாஜிக்கு எதிராக படை திரட்டியது. அது மட்டுமல்லாம ஆங்கிலேய அரசு இந்தியாவிற்கு வந்து ஒரு போர்க்குழு வந்து நியமிக்குது, போர் ஆலோசனை குழு நியமிக்குது. அதுக்கு RSS உறுப்பினர்களாக, இந்து மகாசபையினுடைய உறுப்பினர்களான சாவர்கருடைய வாரிசுகளான 2 பேரை அந்த போர் ஆலோசனை குழுவுல ஆங்கிலேய அரசு நியமிக்குது. அதற்கு நன்றி தெரிவிச்சு ஒரு தந்தி அனுப்புறாரு நம்ம சாவர்கர். அந்த இருவர் யாருன்னா காளிகர், ஜமுனாதாஸ் அப்படின்ற இருவரை அந்த போர் ஆலோசனை குழுவை நியமிக்குது. இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக எடுக்கக்கூடிய ராணுவ நடவடிக்கைகளுக்கான ஆலோசனைகளை இந்த 2 பேரும் வழங்குவார்கள். இதற்கு பாராட்டு தெரிவிச்சு இந்தியாவினுடைய ஜெனரல் வைசியராயான வேவல்ஸுக்கு ஒரு தந்தி அனுப்புறாரு நம்ம சாவர்கர். அந்த தந்தியுடைய சாராம்சத்தை நம்ம பார்க்கலாம். அந்த தந்தி என்னன்னா பிஹிட்ஸ் வால்யூம் என்ற நூல்ல அந்த தந்தினுடைய விவரம் இருக்குது. The following telegram was sent by Barrister V.D. Savarkar, the president of the Hindu Mahasabha, to General Wavell, the Commander-in-Chief and the Viceroy of the India. என்னைக்கு அனுப்புறாருனாக்க 18 ஜூலை 1941 இந்த தந்திய இந்திய வைசராய இருந்த வேவல்ஸுக்கு நம்ம சாவர்கர் வந்து அனுப்புறாரு. என்ன அனுப்புறாரு தெரியுமா? Your Excellency's announcement defence committee with its personnel is welcomes. Hindu Mahasabha views with special satisfaction appointment of Messrs Kalikar and Jamnadas Mehta. இது என்னன்னாக்க இந்தியாவுல வந்து ஆங்கிலேயர்கள் அமைத்த இந்த போர் ஆலோசனை குழுவுல காளிகர் என்பவரையும் ஜமுனா மேத்தா என்பவரையும் 2 பேரையும் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக சேர்த்ததற்கு சாவர்கர் அவர்கள் ஜூலை 18 1941 அன்று ஒரு தந்திய அப்போதைய வைசியராக இருந்த இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த வேவல்ஸுக்கு இந்த தந்தியை அனுப்புறாரு. உங்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவிக்கிறேன், இவர்கள் இருவரையும் உறுப்பினராக சேர்த்தது. இந்த குழுவை அமைத்தது, இந்த குழுவுல சேர்ந்தது மட்டுமல்லாம சாவர்கர் அவர்கள் இந்தியா முழுவதுமே அங்கங்கையும் அமைப்பு ஆரம்பிச்சு அவர்கள் சார்புல எங்கெங்கெல்லாம் RSS குண்டர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் திரட்டி ஒரே வருடத்துக்குள்ள 1 லட்சம் பேரை திரட்டி, எப்படி ஒரே வருடத்துல 1 லட்சம் பேரை திரட்டி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வடகிழக்கு மாகாணங்களை தாக்க வேண்டும், வடகிழக்கு மாகாணங்களை வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக இந்தியாவுக்குள்ள புகுந்து வெள்ளையர்களை விரட்டி அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மாவுல மலேசியாவுல இருக்கக்கூடிய அடிமைப்பட்ட தமிழர்கள், அடக்கு முறைக்கு உள்ளான தமிழர்களை பெரும்பாலானவர்களை திரட்டி படைகட்டி கொண்டு வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக உள்ளே நுழையும் போது இந்த RSS கும்பல் 1 லட்சம் பேரை திரட்டினானுங்க இல்லையா, 1 லட்சம் பேர் இந்த ஆங்கிலேய படைகள்ல போய் சேர்ந்தானுங்க இல்லைங்களா, இந்த 1 லட்சம் பேரும் சேர்ந்து அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸனுடைய படைகளை கொன்று குவித்தது.
அதனால தோற்று போய் தோல்வி அடைந்தவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை தோற்கடித்தவர்கள் இந்த RSS Sangh Parivar கும்பல்கள், இந்த பார்ப்பன கும்பல்கள், இந்த சாவர்கர் கும்பல்கள். இவர்கள் வந்து இன்றைக்கு வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை புகழ்ந்து பேசுறானுங்க. அவர்கள் வந்து தங்களுக்கான தலைவர்களாக அடையாளப்படுத்த பாக்குறாங்க. அப்ப இந்த வரலாறுலாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? இவர்களுடைய இத்தகைய தேச விரோத செயல்களை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நேரடியாக எதிர்த்திருக்காரு. 1940ல கல்கத்தாவுல மாநகராட்சி தேர்தல் நடக்குது. அப்ப இந்த சாவர்கர் கும்பல்கள் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னாக்க, ஆங்கிலேயர்கள் கூட சேர்ந்து அங்க மாநகராட்சி தேர்தலில் பதவி இடங்களை போட்டியிட்டு பதவிகளை கைப்பற்றுது. அதை வெளிப்படையாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எதிர்த்திருக்கிறார். 1942ல ஒரு வானொலி பேட்டியில நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வெளிப்படையாக தெரிவிக்கிறார், ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய சாவர்கர் போன்ற தேச விரோத கும்பல்கள் சுதந்திர இந்தியாவில் நிச்சயமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக சாவர்கரை எச்சரித்திருக்கிறார். அப்போ இந்த RSS Sangh Parivar கும்பல்கள் என்ன பண்ணுதுனாக்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக, அவர்களுடைய விடுதலை படைகளுக்கு எதிராக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பார்ப்பன சங் பரிவார் கும்பல்கள், RSS மதவெறி கொண்டவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு எதிராக போராடி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய ராணுவத்தை அழித்து இந்திய சுதந்திரத்தை தள்ளி போட்ட வேலையை தான் இவர்கள் ஆங்கிலேயர்களோடு சேர்ந்து இந்த பார்ப்பன கும்பல்கள் செஞ்சிருக்குது. இவர்கள் வந்து இந்த இன்றைக்கு வந்து தேசபக்தியை பேசுவது எவ்வளவு ஒரு கேவலம் அசிங்கம்னு பாருங்க. அப்ப இந்திய வீரர்களை காட்டி கொடுத்தவர்கள் இவர்கள், வெள்ளையனுடைய பூட்ஸ் கால்களை நக்கி பிடித்தவர்கள் இவர்கள். இவர்கள் வந்து இன்றைக்கு நம்மளெல்லாம் குறை சொல்றான், நம்மளை வந்து தேசபக்தி இல்லாதவன்றான், நம்மளை தேச விரோதின்னு சொல்றான். உண்மையாகவே இந்த தேசத்திற்கு பெரும் பங்கு ஆற்றியவர்கள் இஸ்லாமியர்கள். அந்த இஸ்லாமிய சொந்தங்கள் அவர்களை இன்றைக்கு தேச விரோதிகள் சொல்றான். ஆனா இந்த RSS Sangh Parivar கும்பல் தான் நம்மளுடைய தலைவர்களை, நம்முடைய தேசத்தை காட்டி கொடுத்தது வெள்ளையனுக்கு. வெள்ளையன் கூட கை கோர்த்து கொண்டு இந்திய தேசத்தை விடுதலையை தள்ளி போட வச்சது இவனுக்கு தான். ஆனா இஸ்லாமியர்கள் ஒருபோதும் ஆங்கிலேயர் கூட கை கோர்க்கவில்லை. இந்திய தேச விடுதலைக்கு எதிராக அவர்கள் செயல்படவே இல்லை. இதையெல்லாம் மறுக்கிறான். இந்த வரலாற்றெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இல்ல. குறிப்பாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய ராணுவத்துல இணைந்து இருந்தது அதிக அளவிலான தமிழர்கள். இந்த தமிழர்கள் தோட்ட வேலைகளுக்காகவும் நிலத்தை சமன்படுத்துவதற்காகவும் பர்மா, மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து ஆங்கிலேயர்களால் அடிமைகளாக ஏற்றுக்கொண்டு போனவர்கள். இன்றைக்கு இலங்கையில இருக்கக்கூடிய மலையக தமிழர்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளை செழுமைப்படுத்துவதற்காக, பண்படுத்துவதற்காக இங்கிருந்து தமிழர்களை ஏற்றிக்கொண்டு போனார்கள். அப்படி போன தமிழர்கள் தான். அப்படி போன தமிழர்களை படை திரட்டி கொண்டுதான் சுபாஷ் சந்திரபோஸ் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக இந்தியாவுக்குள் நுழைய முயன்றார். அந்த படையில தென் தமிழகத்திலிருந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் தலைமையில ஒரு 8000 பேர் வாங்கடா போருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய அழைப்பின் பேர்ல மறவர் குடியை சார்ந்த சமூக இளைஞர்கள் ஒரு 8000 பேர் இங்க தென் தமிழகத்திலிருந்து கிளம்பி வேல்கரும்பா பீச்சர் தூக்கிட்டு போன கும்பல் நம்ம கும்பல். ஒரு 8000 பேர் கிளம்பி நேதாஜியினுடைய இந்திய தேசிய ராணுவத்துல கலந்துக்கிறதுக்கு போனாங்க. அந்த 8000 பேரையும் கொன்று குவித்தது RSS Sangh Parivar கும்பல்கள். அந்த 8000 பேருடைய மனைவிகளின் தாலியை அறுத்தது RSS Sangh Parivar கும்பல்கள். அந்த 8000 குடும்பங்களை அழித்தது மறவர் குடிகள் அல்லது போர்க்குடிகள், முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த அந்த 8000 இளைஞர்களுடைய வாழ்வை அழித்து, அவர்களுடைய குடும்பத்தை அழித்து, அவர்களுடைய மனைவிகளின் தாலியை அறுத்தது இந்த RSS Sangh Parivar கும்பல்கள்.
அத்தகைய கும்பல்களுடைய இத்தகைய வரலாறு இருக்கும் பொழுது நம்முடைய முக்குலத்தோர் சேர்ந்த சமுதாய சொந்தங்கள் RSS சேருவதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். இந்த RSS கடந்த கால துரோகங்களை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். இன்றைக்கும் சரிங்க, தென் தமிழகத்துக்கு போனோம்னு வச்சீங்களேன், இந்த முக்குலத்தோர் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் இந்த பக்கம் முத்துராமலிங்க தேவர் ஐயா படம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படத்தை போடுவாங்க. இந்த வட தமிழகம் மற்ற தமிழகத்துல எல்லா பகுதியிலுமே இங்க லோக்கல் தலைவர்கள் தான் கூட்டு வந்து நம்ம கூட்டம் போடுவோம். ஆனா தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா வட இந்திய தலைவர்கள் யாரையாவது கூட்டு வந்து இன்னைய வரைக்கும் கூட்டம் போடக்கூடிய ஒரு செயல்பாடு தென் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. அப்போ முத்துராமலிங்க தேவர் ஆதரித்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படைகளை எதிர்த்தவர் இந்த RSS Sangh Parivar கும்பல்கள், சாவர்கர் கும்பல்கள். அப்போ மறவர்குடியை சேர்ந்த 8000க்கும் மேற்பட்ட இளைஞர்களை கூண்டோடு குடும்பத்தோடு அழித்த அந்த RSS Sangh Parivar கும்பல்களுக்கு நம்முடைய ஆதரவை நம்ம தெரிவிக்கணுமா அப்படின்னு நீங்க ஒரு தடவை யோசிச்சீங்க. இந்த RSS Sangh Parivar கும்பல்கள் பொய்களை கட்டமைக்க பார்க்கிறார்கள், தலைவர்களை அபகரிக்க பார்க்கிறார்கள். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வரலாறை படியுங்கள் இளைஞர்களே, வரலாறை படியுங்கள் தமிழர்களே. இந்த RSS Sangh Parivar கும்பல்கள் ஒருபோதும் தமிழகத்தில் ஊடுருவி விடாமல் நாம பார்த்துக் கொள்வது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. எதிர்காலத்தில் தமிழகம் அமைதி பூங்காக நிலவ வேண்டும், மத நல்லிணக்கத்தோடு நிலவ வேண்டும்னா அது இந்த கும்பல்கள் தமிழகத்தில் நுழையாம நாம எந்த அளவுக்கு தடுத்து நிக்கிறோமோ அப்பதான் அது நிச்சயமாக சாத்தியமாகும். நன்றி.